முடியவில்லை. எங்கள் யாரிடமும் எவ்வளவு போராளிகள், மாற்று கருத்தாளர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற ஆவணம் இருக்கின்றதா? இல்லை. ஆவணப்படுத்த முடியாத அளவுக்கு
தோழர் பத்மநாபா அவர்கள் எண்பத்தி மூன்றாம் ஆண்டு உடுக்க சரம் இல்லாமல் என்னுடைய சரத்தை கொடுத்து நான் அவரை பாதுகாத்தேன். தோழர் பத்மநாபா ஒரு ராத்திரி பானை நாங்கள் எட்டு பேர் சாப்பிட்டு நாங்கள் இரவிரவாக ஆயுதம் கொண்டு என்ன கலைத்தவர். நான் அவரை இரவிரவாக கொண்டு எட்டு இடமெல்லாம் இருந்து பாதுகாத்து நான் பத்மநாபா அவர்களை எனக்கு இருந்து கேட்டுக்கொண்டிருக்க உணர்ச்சி வசம் கேட்கலாம் எனக்கு தோழர்.
உங்கள் உணர்வுகளை மதிக்கின்றோம். உங்கள் உணர்வுகளுடன் தான் எல்லோரும் மிக கனத்த உணர்வுகளுடன் இங்கு கண்ணீர் விட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். பல போராளிகளை நாங்கள் உன்னத பல போராளிகளை இழந்திருக்கின்றோம். எவ்வளவு போராளிகள் இன்று இந்த எமது தேசத்தை கட்டி, எமது சமூகத்தை, எமது இனத்தை கட்டி காக்க வேண்டிய எவ்வளவு உன்னத தலைவர்களை நாங்கள் இந்த போராட்டத்தின் பெயரால் இழந்திருக்கின்றோம். ஆனால் துரதிருஷ்டவசமாக நாங்கள் ஆவணப்படுத்த முடியாத அளவுக்கு உட்பட்டிருந்தோம். இன்று யுத்தம் முடிவடைந்திருக்கின்றது, முடிவுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. முப்பது வருட கால யுத்தத்தில் ஏராளமான இழப்புகள், நல்ல உன்னத போராளிகளை இழந்திருக்கின்றோம், எமது மக்களை இழந்திருக்கின்றோம், எமது உடைமைகளை இழந்திருக்கின்றோம். இவற்றுக்கெல்லாம் நாங்கள் விடை காண வேண்டும். தோழர் பத்மநாபாவை நாம் இழந்த இருபதாவது வருட இந்நாளில் எமக்குள் நாங்கள் ஒரு திடசந்தர்ப்பத்தை வளர்த்துக் கொள்ள வேண்டும். ஆயிரம் ஆயிரம் போராளிகளையும் மக்களையும் இழந்த நாங்கள் இன்று யுத்தத்திற்கு பின்னான இந்த தியாகிகள் தின நாளிலே ஒரு திடசந்தர்ப்பம் பூண பூண வேண்டும். ஐக்கியம், தமிழ் பேசும் மக்களிடையே ஐக்கியம், தமிழ் பேசும் போராட்ட அல்லது தமிழ் பேசும் கட்சிகளிடையே ஒரு புரிந்துணர்வான ஐக்கியத்தை நாங்கள் வளர்க்க வேண்டும். இதுதான் நாங்கள் இழந்த போராளிகளுக்கும் தியாகிகளுக்கும் தலைவர் பத்மநாபாவுக்கும் நாங்கள் செலுத்தும் உண்மையான அஞ்சலியாகும். இந்த ஐக்கியத்தை நாங்கள் எப்படி ஏற்படுத்தலாம்? ஐக்கியம் செயல்படுவோமானால் நாங்கள் எமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாத்தையும் இழந்தவர்களாக, ஒன்றுமே அற்ற ஒரு சமூகமாக வாழ வேண்டியவர்களாகத்தான் இருப்போம். ஆகவே இந்த உன்னதமான தினத்திலே நாங்கள் எல்லோரும் ஐக்கியப்பட்டு ஒரே குரலாக ஒரே கருத்தாக எமது பிரச்சனைகளை முன்னெடுக்க வேண்டிய காலகட்டத்தை நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம். அந்த ஐக்கியத்துக்காக எமது கட்சி இபிடிபி ஈழமக்கள் ஜனநாயக கட்சி எப்போதும் திறந்த மனதுடனேயே அணுக காத்திருக்கின்றது. ஏனைய சக தமிழ் கட்சிகளுடனும் தமிழ் தலைவர்களுடனும் புரிந்துணர்வை வளர்த்து வந்திருக்கின்றது. ஆகவே ஏனைய தமிழ் கட்சிகளுடன் இணைந்து ஒரே கருத்தா ஒரு ஒரே கருத்தான ஒரு சூழலை உருவாக்கி நாம் இழந்த எமது அரசியல் ஜனநாயக உரிமைகளை பெற்றெடுக்க முன்வர என்றும் நாம் காத்திருக்கின்றோம் என்று கூறி இந்த தியாகப்பட்ட உயிர் நீத்த அனைத்து உறவுகளுக்கும் அனைத்து தோழர்களுக்கும் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் சார்பாக எனது அஞ்சலியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நாம் அனைவரும் ஐக்கியப்பட்டு செயற்பட வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி சென்றிருக்கின்றார். அவர் சார்ந்த கட்சியில் அவரும் ஒரு முக்கிய பொறுப்பு வாய்ந்த ஒரு தலைவராகவும் அதே நேரத்தில் இந்த போராட்டத்திலே நீண்ட காலமாக இணைந்து செயற்பட்டு வருபவர் என்ற வகையிலும் அவர் கூறிய இந்த ஐக்கியப்பட்ட செயற்பாடு தொடர்பாக தொடர்ந்தும் அவர் தன்னாலான முயற்சிகளை எடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு, இங்கே ஒரு எங்களுடைய கட்சியின் நலன் சார்ந்த ஒருவர் தோழர் பத்மநாபாவோடு கடலர் தங்குவதற்கு இடமும் அவர்கள் உண்பதற்கு உணவும் அளித்து பாதுகாத்தவர். அவர் மாத்திரமல்ல, அவர் சார்ந்த அந்த கிராமத்தை சேர்ந்தவர்களே எங்களுடைய கட்சியின் வளர்ச்சிக்கு முன்னின்று பாடுபட்டவர்கள், உழைத்தவர்கள் என்பதை அறிந்தவர் என்ற வகையிலே நானும் இந்த இடத்திலே அந்த விடயத்தை நினைவுபடுத்திக் கொள்கின்றேன். அடுத்ததாக எங்களுடைய கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரும் எங்களுடைய கட்சியின் தலைவர் மாத்திரமல்ல, இந்த ஈழ விடுதலை போராட்டத்தின் விடுதலை போராட்டத்தினுடைய முன்னோடிகளில் ஒருவரும் முன்னாள் வடக்கு கிழக்கு மாகாண சபையின் முதலமைச்சருமான தோழர் வரதராஜ பெருமாள் அவர்கள் உங்கள் முன் உரையாற்றுவார்.
அன்பிற்குரிய நண்பர்களே, தோழர்களே, இக்கூட்டத்தினுடைய தலைவர் அவர்களே, இந்த நாட்டின் பாராளுமன்றத்தின் கௌரவ சபாநாயகர் அவர்களே, இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பிரதிநிதியாக வந்திருக்கும் தோழர் அவர்களே, தமிழீழ மக்கள் விடுதலை கழகத்தின் பிரதிநிதியாக இங்கு பங்கு பெற்றுவதற்காக இன்று காலையிலே வவுனியாவிலிருந்து மோட்டார் சைக்கிள் ஓடி இங்கு வந்து சேர்ந்திருக்கும் தோழர் அவர்களே, நண்பர்களே, நண்பர்களே, உங்கள் எல்லோருக்கும் எனது மனம் கனிந்த வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்வதோடு, இந்த தியாக நாளில் இதை நாங்கள் ஒரு துக்க நாளாக கொண்டாட வேண்டிய, நினைவு கொள்ள வேண்டிய அவசியமில்லை. அவர்களுடைய நினைவுகளை நாங்கள் பகிர்ந்து கொள்ளுகின்ற பொழுது அவர்கள் எங்களுக்காக விட்டு சென்றவற்றை, எங்களோடு வாழ்ந்து செயல்படுகின்ற பொழுது சொல்லி சென்றவற்றை, அவர்கள் எங்களிடமிருந்து எதிர்பார்த்து சென்றவற்றை நாங்கள் நினைவு கூர்ந்து அவற்றை உண்மையாக்குவதற்கு எவ்வாறு உழைக்கலாம் என்று நினைக்கின்ற ஒரு நாளாக இந்த தியாகிகள் நினைவு தினத்தை நாங்கள் கொள்ள வேண்டும். தோழர் நாபா அவர்களுடைய மரணத்தை அடிப்படையாக கொண்ட இந்த நினைவு நாளை தியாகிகள் தினம் என்று சொல்லுகின்ற பொழுது அது ஒரு கட்சியினுடைய நினைவு நாளாக இருக்க முடியாது. ஏனென்றால் தோழர் நாபாவினுடைய பரிமாணங்கள் தமிழர்கள் மத்தியில் இருக்கின்ற இருந்த எல்லா கட்சிகளினதும், எல்லா இயக்கங்களினதும், எல்லா குழுக்களினதும் செயல்களோடும் தோற்றத்தோடும் வளர்ச்சிகளோடும் சம்பந்தப்பட்ட ஒரு விடயம். ஆகவே அவருடைய நினைவு தினம் என்பது தமிழர்களுடைய அனைவர்களுடைய ஒரு அரசியல் இயக்கத்தின் நினைவு தினம். அவர் ஆரம்பத்தில் மாணவர் பேரவையில் இருந்து செயல்பட்டவர். அதற்கு பிறகு அவர் இளைஞர் பேரவையாக செயல்பட்டவர்.